அட்சய திருதியை அன்று என்ன வாங்க வேண்டும், என்ன தவிர்க்க வேண்டும் என்பதை அறிந்து கொள்ளலாம். செல்வத்தையும் ஆன்மீக தகுதியையும் அதிகரிக்க அட்சய திருதியை அன்று என்ன வாங்க வேண்டும், என்ன தவிர்க்க வேண்டும் என்பதை அறிந்து கொள்ளலாம். அட்சய திருதியை இந்து நாட்காட்டியில் மிகவும் ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்த பண்டிகைகளில் ஒன்றாகும். இந்த புனிதமான நிகழ்வு முடிவில்லாத செழிப்பு, வெற்றி மற்றும் ஆன்மீக தகுதியை குறிக்கிறது. இந்த நாளில் செய்யப்படும் எந்தவொரு நல்ல செயலும் அல்லது வாங்குதலும் நீடித்த மற்றும் பலனளிக்கும் பலன்களை தரும் என்று நம்பப்படுகிறது. இது புதிய தொடக்கங்களுக்கு ஒரு சக்தி வாய்ந்த நேரமாக அமைகிறது. அட்சய திருதியை அன்று மக்கள் பல்வேறு மதிப்புமிக்க பொருட்களிலும் முதலீடு செய்கிறார்கள். ஆனால் செல்வத்தையும் ஆன்மீக தகுதியையும் அதிகரிக்க அட்சய திருதியை அன்று என்ன வாங்க வேண்டும், என்ன தவிர்க்க வேண்டும் என்பதை அறிந்து கொள்ளலாம். அட்சய திருதியை அன்று என்ன வாங்க வேண்டும்? இந்த நாளில் தூய்மை ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. ஏனெனில் லட்சுமி தேவி சுத்தமாகவும் நன்கு பராமரிக்கப்பட்ட இடங்களுக்கு மட்டுமே வருகை தருகிறார் என்று நம்பப்படுகிறது. ஒரு அசுத்தமான அல்லது குழப்பமான வீடு அவளுடைய ஆசீர்வாதங்களை தடுக்கக்கூடும். எனவே நீங்கள் வாழும் இடத்தை முழுமையாக சுத்தம் செய்ய நேரம் ஒதுக்குங்கள். இந்த புனிதமான நாளில் தங்கம் அல்லது வெள்ளி நகைகளை வாங்குவது மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது. இது ஆண்டு முழுவதும் செழிப்பை தரும் என்று நம்பப்படுகிறது. விலைமதிப்பற்ற உலோகங்களை வாங்க முடியாதவர்களுக்கு அதற்கு சமமாக முக்கியத்துவம் வாய்ந்த மாற்று வழிகள் உள்ளன. மண்பானைகள் வாங்குவது நிதி ஸ்திரத்தன்மை மற்றும் மிகுதியின் சின்னங்களாக கருதப்படுகின்றன. அதேபோல் பித்தளை அல்லது வெண்கலத்தால் செய்யப்பட்ட பாத்திரங்கள், சொத்து, வீடு, கடை அல்லது நிலம், வாகனங்கள் மற்றும் தளபாடங்கள், புதிய ஆடைகள் மற்றும் புத்தகங்கள், மின்னணு சாதனங்கள், விவசாய உபகரணங்கள் போன்றவற்றை வாங்கலாம். விஷ்ணு மற்றும் லட்சுமி தேவியை மகிழ்விக்க மஞ்சள், கடுகு விதைகள் அல்லது பார்லி ஆகியவற்றையும் வாங்கலாம். அட்சய திருதியை அன்று விஷ்ணு, விநாயகர் மற்றும் சங்கு, ஸ்ரீ யந்திரம் மற்றும் குபேர யந்திரம் போன்ற குறியீட்டுப் பொருட்களை வணங்குவது ஆசீர்வாதங்களை தரும் என்று பரிந்துரைக்கப்படுகிறது. அட்சய திருதியை அன்று வாங்கக்கூடாதவை. வாஸ்து சாஸ்திரத்தின்படி இந்த நாளில் சில கொள்முதல்கள் அசுபமானதாக கருதப்படுவதால் பின்வரும் பொருட்களை வாங்குவதை தவிர்க்கவும். தங்கம் மற்றும் வெள்ளி வாங்குதல்களுடன் இந்த நாள் பரவலாக கொண்டாடப்பட்டாலும் பாரம்பரியமாக ஊக்கப்படுத்தப்படாத சில நடைமுறைகளை கவனத்தில் கொள்வது முக்கியம். இவற்றை பின்பற்றாமல் புறக்கணிப்பது மத நம்பிக்கைகளின்படி செல்வத்தின் தெய்வமான லட்சுமி தேவியை அதிருப்தி அடையச் செய்து நிதி உறுதியற்ற தன்மையை ஏற்படுத்தக்கூடும். அட்சய திருதியை அன்று பிளாஸ்டிக், எஃகு அல்லது அலுமினியத்தால் செய்யப்பட்ட பொருட்கள், கத்தி, கத்தரிக்கோல் அல்லது கூர்மையான கருவிகள் அசுபமானது மற்றும் துரதிர்ஷ்டத்துடன் தொடர்புடையவையாக கருதப்படுவதால் இவற்றை வாங்கக்கூடாது. இந்த பொருட்கள் ராகு கிரகத்துடன் தொடர்புடையவை என்றும் வீட்டிற்குள் எதிர்மறை சக்தியை கொண்டு வருவதாகவும் நம்பப்படுகிறது. அதற்கு பதிலாக விலைமதிப்பற்ற உலோகங்கள் அல்லது ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்த பொருட்களில் கவனம் செலுத்துவது நல்லது. அதேபோல் கருப்பு ஆடை அல்லது கருப்பு நிற பொருட்கள், கற்றாழை அல்லது முள் செடிகளை வாங்கக்கூடாது. ஏனெனில் கருப்பு பெரும்பாலும் எதிர்மறை மற்றும் துரதிர்ஷ்டத்துடன் இணைக்கப்பட்டுள்ளன.
பயன்படுத்தப்பட்ட பொருட்களை வாங்கக்கூடாது. தோல் பொருட்களை இந்த நாளில் வாங்குவது நமக்கு எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதால் தவிர்ப்பது நல்லது. இந்த நாளில் பணம் கடன் கொடுப்பது செல்வ இழப்பை குறிக்கும் என்பதால் எந்தவொரு நிதி பரிவர்த்தனைகள் அல்லது கடன்களிலிருந்தும் விலகி இருக்கவும் அறிவுறுத்தப்படுகிறது. இதுபோன்ற பரிவர்த்தனைகள் செல்வத்தில் நிலையற்ற தன்மைக்கு வழிவகுக்கும் என்றும் நீண்டகால நிதி அழுத்தத்தை ஏற்படுத்தும் என்றும் கூறப்படுகிறது. இந்த நாளில் உங்கள் நிதி புத்திசாலித்தனமாக நிர்வகிக்கப்படுவதை உறுதி செய்து எந்தவொரு பணக் கடன்களையும் தவிர்க்கவும். அதேபோல் லாட்டரிகள் அல்லது சூதாட்டம் செல்வ குவிப்புக்கு பரிந்துரைக்கப்படவில்லை என்பதால் தவிர்ப்பது நல்லது. துளசி இந்து பாரம்பரியத்தில் புனிதமானது மற்றும் லட்சுமி தேவியின் வெளிப்பாடாக நம்பப்படுகிறது. அட்சய திருதியை அன்று அதன் இலைகளை பறிப்பது கண்டிப்பாக தடை செய்யப்பட்டுள்ளது. ஏனெனில் அவ்வாறு செய்வது தெய்வத்தை புண்படுத்துவதாகவும் அவளுடைய அதிருப்தியை பெறுவதாகவும் கூறப்படுகிறது. அன்றைய தினம் லட்சுமி தேவி வீடு தேடி வருவாள் என்று நம்பப்படுவதால் அன்றைய தினம் வீடு இருளடையாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அட்சய திருதியையை கொண்டாட நீங்கள் தயாராகும்போது உங்கள் வாழ்க்கையில் செழிப்பு, அமைதி மற்றும் நேர்மறை ஆற்றலை அழைப்பதை உறுதி செய்ய இந்த முக்கியமான வழிகாட்டுதல்களை மனதில் கொள்ளுங்கள்.